எவ்வளவு ஏக்கர் வந்து வந்து சாகுபடி செய்யறீங்க சாகுபடி செய்கிற ஏக்கர் எவ்வளவு சென்ட் கமிட்டி ஆரம்பிக்கணும் அது குறிப்பிட்ட அளவு இந்த மல்லிப்படி உற்பத்தி இருந்தால்தான்

அடுத்த முடிய அவங்க வைக்கிற விலை இருந்தது கூட ஆயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரம் போயிருச்சு சொன்னீர் கார அரசாங்கத்துல இருந்து சொல்லி போய் கேட்டோம்னா இல்ல அப்படின்ற கண்டிஷன் கொண்டு வச்சு ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க ஆயிரத்தி இரநூறுவா இருநூறுபா போய் கேட்டோம்னா இல்ல எந்த முறை கேட்டாலும் ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு மேலதான் போயிடுச்சு விலகி வைக்கிறாங்க மருந்து விலையும் விலகி குடிக்கிடுச்சு எங்களுக்குச்சு ஏதோ நாங்க எங்களால வேற வழி இல்ல இதுலயும் நிறைய மருந்து அடிக்கணும் சரியான எங்களுக்கு சரியான எங்களுக்கு ஒவ்வொருத்தரும் இந்த அடி இந்த மருந்து சொல்றாங்களே மருந்து

எதுனா ஒரு இல்லா வரும்